நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று பிறந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் அனைத்து நண்பர்களுக்கும் நோய் நொடி இல்லாத உடலையும் குறைவில்லாத செல்வங்களையும் அன்பு குறையாத உள்ளங்களையும் கொடுக்கும் ஒரு நல்ல ஆண்டாக மலர வேண்டும் அப்படின்றத சொல்லி அனைத்து நண்பர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நிறைய நபர்கள் எனக்கு யூடியூப்லேயும் வாட்ஸ்அப்லேயும் கால் பண்ணியும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் நம்மளுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும் வருமானம் பெறுவதற்கு. சில நபர்கள் சரியாக பயன்படுத்தியிருப்பீங்க, சில நபர்கள் அதை மேலோட்டமாக பயன்படுத்தியிருப்பீங்க, சில பேர்த்துக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்காம கூட போயிருக்கலாம். இந்த இருபத்தி நாலு புதிய வருடத்தில் உங்களுக்கு கிடைக்காத போன வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரியாக பயன்படுத்தாத வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துங்க. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வெற்றியாண்டா இந்த ஆண்டு அமையும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv three ads இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் அமௌண்ட்டு பே பண்ணி மூன்று நாட்கள் கடந்தும் சில நபர்களுக்கு C M pin வரலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நேற்று நிறைய நபர்களுக்கு வந்திருக்கு. அட்மினில் சம் அப்டேட் காரணமாக லேட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பீப்புளுக்கு நேற்று வந்துருச்சு, வரலனாலும் இன்றைக்கி நாளைக்கு கண்டிப்பாக வந்துடும். யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தா சில நபர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு நாட்கள் தொடர்ச்சியாக லீவ் அப்படின்றதுனால நேற்று ஒரு நண்பர் செய்த விஷயம்தான் பிரச்சனையில் முடிஞ்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருத்தர் வந்து ரிக்வஸ்ட்டு கொடுக்குறாரு, சனிக்கிழமை ரிக்வஸ்ட்டு கொடுக்குறாரு. சனிக்கிழமை ஈவினிங் அவருக்கு வந்து வெரிஃபிகேஷன் கால் வருது, டிஸ்கவுண்ட் ஆஃபர் வந்துடுது. பட்டு பேங்க் லீவ் அப்படின்றதுனால அவரால் பேங்க்கில் போய் பே பண்ண முடியல. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேங்கிங்கும் பண்ண முடியல, phone pay gpay எதுலேயுமே அமௌண்ட்டு போகலை. அவர் மாற்று வழி என்ன செஞ்சுருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, A T M மிஷினில் போய் டெபாசிட் பண்ணியிருக்கார். அப்படி டெபாசிட் பண்ணும்போது அவர் சந்தித்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்தாயிரம் ரூபா போகிறாருன்னா அதில் அத்தனை நோட்டுகளும் எடுத்துக்காது, நாலு நோட்டுகள் திரும்பி வரும். மறுபடியும் ஒரு பத்தாயிரரூபா போடுறாருன்னா அதில் ஒரு நாலு நோட்டு திரும்பி வரும். இந்த மாதிரி நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணி அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக பே பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு. அத்தனைக்கும் அதில் வந்து டிரான்சாக்ஷன் ஐடி வருமா, ஸ்லிப் கரெக்டாக வருமா அப்படின்னு பார்த்தா ஏடிஎம்மில் அது ஒரு கேள்விக்குறி தான். இப்படி பண்ணிவிட்டு அவர் ஃபோன் பண்ணுறாரு.
சார் நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், ஆல்ரெடி நான் கம்பெனிக்கு இந்த பே பண்ண ஸ்லிப்பெல்லாம் அனுப்புனேன், இதை வச்சுலாம் நாங்கள் பின்னு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த ஸ்லிப்பு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் போயிட்டு ஜோனல் ஆஃபீஸ் பாருங்கள், நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்றத சொல்லுங்கள். அந்த எல்லா ஸ்லிப்பையும் அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி பின்னு அனுப்புவாங்க. பட்டு நாலு நாள் அஞ்சு நாள் டிலே ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா இவர் இந்த ரெண்டு நாள் டிலே ஆகக்கூடாது அப்படின்னு அவசரத்தினால செஞ்ச செயல் இன்னும் நாலஞ்சு நாட்கள் அதிகமான டிலேவை ஏற்படுத்தியிருக்குது. அதனால் இந்த ஏடிஎம்மில் போயிட்டு நீங்கள் பணம் பே பண்ணுறதை நூறு சதவீதம் தவிர்த்துருங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை உண்டாக்கும். டிஸ்கவுண்ட் அப்புறம் வந்ததுக்கப்புறம் பேங்க் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தாச்சு, ரெண்டு நாளில் என்னத்தை சாதிச்சிட்டு போகிறோம், ஒன்றும் கிடையாது இல்லையா? அதனால் ஏடிஎம் மிஷினில் பே பண்ணுறதை தவிர்த்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் பேங்கிங் பண்ணுங்கள். உங்கள் செல்ஃபோனில் தெரிஞ்சால், தெரியலன்னா பேங்க்கில் போயிட்டு நெப்ட் ஃபார்ம் வாங்கி பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு சேஃப். எதுக்கு அந்த நெப்ட் ஃபார்மு பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஐடி அப்படின்றது ஒன்று வரும். நார்மல் மெசேஜில் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட்டு டெபிட் ஆயிடுச்சுன்னா நார்மல் எஸ்எம்எஸ்ஸில் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஐடியோடு வரும். அதை நீங்கள் நிறுவனத்துக்கு அனுப்புனீங்கன்னா நீங்கள் தான் பணம் அனுப்பியிருக்கீங்க, அது உங்களோட டிரான்சாக்ஷன் ஐடி தான் அப்படின்றது தெரிஞ்சு அவங்க உடனே அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு பின் அனுப்புறது சீக்கிரமாக இருக்கும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நெப்ட் பண்ண சொல்கிறாங்க. ஆஃபீஸ் போய் பணம் கட்டலாமான்னா தயவுசெய்து கட்டாதீங்க, அதுவும் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்தும். ஃபோன்பே ஜிபேயில் பண்ணலாமா? தாராளமாக பண்ணுங்கள். குறிப்பாக ஃபோன்பேயில் பண்ணுங்கள், நல்லது. ஏன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு போனால் போகும், இல்லைன்னா ஃபெயில்ட் ஆயிரும். ஆனால் ஜிபேயில் நீங்கள் பண்ணிங்கன்னா அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆயிரும். அவங்களுக்கு போய் சேர்றதில் சில நேரத்தில் டிலே ஆகும், சில நேரத்தில் ப்ராசஸிங் அப்படின்னு வந்துடும். அது மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் ஆகும் அவங்களுக்கு போய் சேர்றதுக்கு அல்லது உங்களுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு. அதுக்குள்ளே உங்களுக்குள்ளார தேவையில்லாத பல கொஸ்டின்ஸ் வரும், அமௌண்ட்டு வருமா வராதா, எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பேங்க் டு பேங்க்கு நெஃப்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு அப்படின்றத சொல்லிக்கிறேன். எல்லோரும் இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த புத்தாண்டில் ஒரு நல்ல முடிவை எடுங்க. ஏன்னா போன வருஷம் ஜாயின் பண்ண பல மக்கள் ஆயிரத்தி எட்நூறுவா சீலிங்கை முடிச்சு இன்றைக்கி மாதம் ஐம்பத்தி நாலாயிரம் வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் அந்த வாய்ப்பு இன்றைக்கி சாதாரணமாக கிடைக்கும். சரியாக பயன்படுத்திங்கன்னா நீங்களும் அந்த இலக்கை அடைய முடியும். அப்படி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற நபர்கள் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அனைத்து சந்தேகத்தையும் தீர்த்து வைக்கலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.